HFK. இந்த மாடெல்லாம் உங்களுக்கு தானே? லைன் எல்லாமே.
இந்தாண்ட ஜெர்சி, இந்த இது ஓலிஸ்னு, இந்தாண்ட சிந்து கலப்பு, இந்தாண்ட HF, இது ஓலிஸ்னு.
HF எவ்வளோ வருது? HF
35 ரூபா.
35.
ஒன்று 35,000 வருமாண்ணா?
35 ரூபா.
அது மயிரை ஊடுக்கிற மாட்டுக்கு ஏனே ஏறாது. இது ஒரு ஓட்டு பார்க்கலாம். யாருக்கு போயிட்டா? ஏய், ஏதோ ஒரு ஓட்டு போட்டுருப்பான். ஏங்க என்னங்க வர?
32,000 ரூபாய்.
உள்ள எங்க போனாலும் போயிடலாம்.
எவ்வளவுக்கு வச்சுக்கிறேன்னு காலம்னா எனக்கு தெரியாது.
காலு வச்சுக்கிறேன். தெரியாது.
கேளுங்க தலைவரா.
இப்படி ஆகும். நியாயமா எப்படி?
அப்படிதான் ஆகும். அப்படிதான்.
டேய், நம்ம என்ன ஆனந்தம் பேரம்பா நியாயமே சொல்லு.
அப்படியே தான்.
இவனுக்கு தான் மாடு.
ரைட்டு.
நியாயமா சொல்லு.
நியாயமா சொல்லு.
கால் தட்டி விட்டு சொல்லு.
நியாயமா தப்பா? ஏன்னா இதே வரையும் சமாச்சு கால் தட்டி விட்டு 20.
நான் என்னமே சொல்ல உன்ன. இல்லையே தலைவரே, இல்லையே தலைவரே.
தலைவரை சொல்லு, தலைவர் சொல்லலாம். ஏய் அவன் ஜேங்கனை வச்சுக்கிட்டா கால் தட்டிக்க இது ஜோடியா?
ஏத்தனா நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ வா.
இதே மாதிரி இப்படியே இருக்கணும்.
இதை விட டேப்பாக இருக்கும்.
பிடிச்சிக்கிறேன்.
ஆ என்னடா?
பேச்சு மாறினா கேளு.
ஆ இதை விட டேப்பாக இருக்கும். ஏய் செல்லில் கிளம்பிடா உங்க பண்ணிக்கிட்டியா?
ரைட்டு காமி தலைவரை பார்க்குறேன்.
ஆ
துட்டு பண்ணுறாரு.
இல்லை டேய் 50,000 ஆயிரம் ஒரு ஜோடியா?
ஏ ஜோடி இருந்தால் 65,000 விற்குவேன்.
எங்க நான் இது சிங்க மீசா.
இரு இரு இது இப்படி விடு.
ஏய் இது சிங்கத்துக்கு போடுற மீசா. ஆ இது மீசை தொங்குன்னு நினைக்க போதா?
அப்படி விடு, அப்படி விடு.
சிங்கத்துக்கு போடுது.
அதே தான் இப்போ நீ சொன்னியா தொங்குது நீ சொன்ன,
ஏன்னா என் வயசு வேறு உன் வயசு வேறு. நீ சின்ன புள்ள.
अला रे 15,000
அதே தான் நானும் சொல்கிறேன்.
என்னடா எப்படிடா?
बच्चा पकड़ जाते।
ஏய் என்னடா இங்க வாடாங்க. என்ன எப்படி வாங்க? தம்பியும் நியாயமாக போகணும், புள்ளையும் நியாயமாக போகணும்.
ரைட்டு
என்னப்பா?
அது ரைட்டு. நான் வந்து ஜோடி வீட்டில் ஒன்று இரு ஓப்பனாக சொல்கிறேன்.
ஆ ரைட்டு, அதுக்கு போட்டுக்கோ.
ஜோடி வீட்டில் நிற்கிது.
ஆ அதுக்கு போட்டுக்கோ.
அதுக்கா இன்னும் இவ்வளோ நேரம் பார்த்தேன் இந்த மாடு இங்கே இருந்துச்சா?
நாங்கள் பார்த்துங்கிறோம். இந்த மாடு இங்கே வந்தது அங்கே இருந்தது தெரியாது எங்களுக்கு தெரியும்.
இது வந்து அங்கிருந்துச்சு. அங்கேருந்து நானும் வாங்கிட்டு வந்தேன்.
வாங்கிட்டு வந்தா
100 கம்மியாக 28,000க்கு வாங்கினேன்.
இதுயா?
இது வீட்டுக்கு போகிறதுக்கு வாங்கிக்கிறேன்.
சரி.
அதில் எதனா 1000 500 100 200 லாபம் வந்தால் மாடு கொடுப்பேன்.
ஆனால் டேய் நீ மன மாற ஒரு புள்ள அப்பனா பேசுறது 28,000 வாங்கினா ஒரு 100 ரூபா லாபம் கொடுத்து 28,000.
உண்மை தள்ளு. இப்போ இல்லை இல்லை
நியாயமாடா இது?
40 ரூபாய்
எவ்வளோ தலை? 2,50,000 ரூபாவாமா ரெண்டுமே சேர்த்து.
வண்டி ஓட்டு, கட்ட வண்டி அப்படி கொண்டு போய் ஒரே
கட்டை வண்டி ஓட்டு எல்லாம் ஓட்டுது. எல்லாம் வண்டி நம்ம ஓட்டி எல்லாமே போடுது.
நம்ம கொண்டு போய் பழக்கி ஆனால் தான் கொஞ்சம் எவ்வளோ ஒன்று முடியும்.
ஆகலைன்னா அது சின்ன மாடு படுத்துக்கும். நீ போய் பாரு வேற என்ன ஏன்னா சும்மா படுத்துக்குமா போய் மல்ல ஓட்டி.
படிக்கிறதுலாம் இல்லை.
குட்டியே 15,500 ரூபா. நல்லா சரியான குட்டி.
6.5க்கு 7.
நீ எவ்வளோ சொல்ற?
34,000 சொல்லிச்சு, 32 கொடுன்னுது. சும்மா போய் அபூர்வமா மாட்டு விலை கேட்டுருந்தா நாங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த லாரி போட்டு மலையில் நனைஞ்சு புல்லு போட்டு 5000 6000 கேட்டு நரப்புள்ளி
என்ன ஊர்ண்ணா நம்மள்த? தெரியும் தெரியும், மங்களபுரி.
இது நம்மளுக்கு தானா?
அது இங்கிட்டு மாடு, பாலூர் மாடு, இந்த திருவண்ணாமலை மாவட்டம்.
பாலிஷுக்கு
நல்லா பாலிஷ் போட்ட மாதிரி
அமைதியாக நிற்குது. அது
குடிக்கிற ஆள் பிடிச்சா நின்னுக்குது.
இல்லை இல்லை தலை வாங்கிக்கணும்.
யாரு சொல்லுப்பா. நான்லாம் மத்திய
இல்லை பாலங்கரில்
நான் சந்தையில் இருக்கேன். எங்க சந்தைக்கு போய் கிடக்க? காலேஜ் ஏன் எங்க போற? சந்தை எங்க இருக்கு? காலேஜ் எங்க இருக்கு? மாடு இருக்கா? ஓ, காலேஜ் கிரவுண்ட் எங்க இருக்கு? காலேஜ்லாம் முன்னாடி இருக்கு, ஃபர்ஸ்ட்ல இருக்கு.
நான் அதோட இந்தாண்ட வர சொல்லலாம். அந்த காலேஜுக்கு தான் ஃபர்ஸ்ட் இருந்தது, அது கொஞ்சம் முன்னாடி வர சொல்லுங்க.
ஆ இல்ல, நீ இப்ப காலேஜ் எங்க சொல்றீங்க?
இந்த பக்கம் இருக்க காலேஜ் அப்படியே இப்படி முன்னே வந்துருச்சு.
அதான் ஆமா, இப்போ அதான் அந்த கோயிலுக்கு எதிர்த்தாப்புல. அடப்பா, சந்தைக்கு பக்கத்துல அந்த கோயில் இருக்குல்ல, எதிர்த்தாப்புல உள்ள போகும்போது எதிர்த்தாப்புல கோயில் இருக்கா? அதான் உள்ள போகும்போது கேட்டுக்குள்ள தானே போனா? ஆமா ஆமா. ஆ ஆ ஹலோ.
உங்களுக்கு ரெண்டுமே என்ன பண்ண?